மன்னார் கடற்பரப்பில் கடந்த மாதம் 8ஆம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 30 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்கள் இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுகளுக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட தலா 12 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டிற்காக 26 மீனவர்களுக்கு தலா 2,50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்ட 4 இந்திய மீனவர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டிற்காக தலா 2,75,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருந்த 4 படகுகளின் உரிமையாளர்களையும் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. படகு தவிர்ந்த ஏனைய சான்று பொருட்களை அரசுடைமையாக்குவதற்கும் நீதவான் இதன்போது உத்தரவிட்டார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுவிக்க கோரி தமிழக ராமேஸ்வரத்தில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கையில் உள்ள மீனவர்கள் மற்றும் அவர்களது விசைப்படகுகளை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் NSK வீதியில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்து வைத்திருப்பது விளையாட்டுக்காக அல்ல. ஓடி விளையாடு பாப்பா, அதனால் நீ மீன் பிடிக்க வருகின்றவர்களை கைது செய் பாப்பா என்கின்ற நிலைமையில் அல்ல நாங்கள் இவர்களை கைது செய்திருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய கடல் பரப்பை அத்துமீறி வந்திருக்கின்றார்கள், எங்களுடைய இறைமையை தாண்டி இருக்கின்றார்கள். அப்ப அதன் போது உண்மையிலேயே எங்களுடைய கடல் பரப்புக்கு வந்து எங்களுடைய கடல் மீன்களை மாத்திரமே எங்களுடைய வளங்களை கொள்ளையடித்து செல்கின்ற போது நாங்கள் இனியும் பார்த்து வாய்மூடி மௌனிகளாக கைகளை கட்டி கொண்டு இருக்க முடியாது. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய மீன்களை பிடிப்பதற்கு இலங்கை கடற்பரப்புக்கு வர வேண்டாம். அவ்வாறு வருவதை நிறுத்தினால் நிச்சயமாக இந்த கைதுகள் நிறுத்தப்படுமே தவிர அதுகள் அனைத்தையும் தொடர்ந்து கொண்டு நீங்கள் சட்டவிரோதமாக எங்களுடைய கடல் பிரதேசத்துக்கு பிரவேசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக அது இடம்பெறப் போவதில்லை. இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும்.